Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode. Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நம்ம விநாயகர் கைவினை தொழிலகம் பவானியில் இது வரைக்கும் யாரும் தந்திராத அளவுக்கு அதிரடி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 10%, 20%, 30% அப்படிங்கிற மூன்று விதமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதில் 10% பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிலை புக்கிங் பண்ணிங்க அப்படின்னா அந்த விநாயகர் சிலையின் விலையில் 10% உங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிலை உடனடியாக டெலிவரி எடுத்திங்கன்னா விநாயகர் சிலையில் 30% தள்ளுபடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிலை வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா 20% தள்ளுபடி கொடுக்குறாங்க. நீங்கள் முழு பணத்தை செலுத்திட்டு சிலையை நீங்கள் அங்கேயே பத்திரமா வச்சுக்கலாம். இது 20% தள்ளுபடி கொடுக்குற இது ஒரு ஆஃபர். மொத்தமாக மூன்று விதமான ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் அனைத்துமே ஆடி 18 வரைக்கும் மட்டும்தான். இதுவரை யாரும் தந்திராத தள்ளுபடி விலையில் விநாயகர் சிலை ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் விற்பனை செய்கிறாங்க. இங்கிருக்கும் அனைத்து விநாயகர் சிலைகளுக்கும் தினம் தினம் பூஜை செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற விநாயகர் சிலைலாம் பார்த்திங்கன்னா 3 அடி முதல் 8 அடி வரை உள்ள விநாயகர் சிலைகளை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் அடிச்சிருக்காங்க. நல்லா கிட்டத்தட்ட தங்க வர்ணத்திலான ஒரு வர்ணம் அடிக்கப்பட்டு மிகவும் அழகான பிரம்மாண்ட விநாயகரை பார்த்தோம். இப்போ பாருங்கள், இதே வந்து ஆப்போசிட் சில்வரில் ஒரு வெள்ளி சிலை எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் வந்து நல்லா ஒரு வர்ணம் தீட்டப்பட்ட ஒரு விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இப்போ நம்ம பார்க்குற சிலை வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வடிவில் உள்ள விநாயகர் வந்து நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இதை வந்து பெயிண்டிங் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஆபரணத்துக்கெல்லாம் இன்னும் வந்து பெயிண்டிங் பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்கள் சிலை எடுக்கிற டைமை வந்து உங்களுக்கு அந்த ஆபரணத்துக்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இன்னொரு வந்து சில்வர் டைப்பில் இருக்கிற ஒரு கணபதியை பார்த்துட்ருக்கோம். இதுவும் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து 90% ஒர்க்கு இதில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பார்க்குற சிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ வண்ணத்திலான ஒரு விநாயகர் சிலை பார்த்துட்ருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் போஸ்டில் நல்லா மிளிரும் கண்களுடைய வண்ணத்தில் இருக்கிற விநாயகர் சிலை பார்க்குறோம். இதுக்கும் ஆபரணங்களுக்கும் கிரீடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வண்ணப்பூச்சி பண்ண வேண்டியது இருக்குது. இது மிகவும் பிரம்மாண்ட ஒரு விநாயகர் சிலை. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உள்ள விநாயகர் சிலையை பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 அடி டு 6 அடி இருக்கும் விநாயகர் சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாம்பே ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த சிலையும் பார்த்திங்கன்னா நல்லா வர்ணப்பூச்சி வந்து கிட்டத்தட்ட 90% முடிச்சிட்டாங்க. பாருங்கள், விநாயகரோட கண் எப்படி நல்லா பிரதிபலிக்குது அப்படிங்கிறது எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்த்துருக்கிற விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வண்ணத்திலான கருப்பு விநாயகர் பார்த்துட்ருக்கோம். நல்லா மிளிரும் கண்களை உடைய கருப்பு விநாயகர். பாருங்கள், விநாயகர் அவ்வளோ நேர்லேயே உட்காந்துருக்கிற டைப்பில் நல்லா கொடுத்துருக்காங்க. அருமையாக வந்து வர்ணம் பூசியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை வந்து பார்த்திங்கன்னா சிங்க வாகனத்தின் மீது அமர்ந்த விநாயகரை வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், சிங்க வாகனத்தின் மீது அமர்ந்த ஒரு பச்சை வர்ணத்திலான விநாயகரை பார்த்துட்ருக்கோம். இந்த சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி உயரமுடைய விநாயகர் சிலை. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து வர்ணம் பூசியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்குற சிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த யானையின் மீது அமர்ந்த கோலத்தில் உள்ள விநாயகர் சிலையை வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா விநாயகர் சிலை நல்லா அருமையாக வந்து வர்ணம் பூசி நல்லா ஒரு ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா யானை மீது உட்காந்து இன்னொரு அனதர் ஒரு சிலை, இது ஒரு வேறு ஒரு டிசைனில் இருக்கிற ஒரு விநாயகர் சிலையை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அந்த விநாயகரோட மெயின் வந்து அந்த கண் நல்லா மிளிரக்கூடியதாக இருக்குது. நல்ல பிரம்மாண்டமான ஒரு கம்பீரமான ஒரு போஸ்ட்டில் வந்து விநாயகர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 அடி உள்ள உயரத்தில் இருக்கிற விநாயகர் சிலை பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை ரதத்துடன் கூடிய விநாயகர் வந்து பார்த்துட்ருக்கோம். இது 7 அடி உள்ள மிளிரும் கண்களை உடைய விநாயகரை பார்த்துட்ருக்கோம். இதுக்கு இன்னும் 90% பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 10% பெயிண்டிங் வந்து பேலன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறது கொடுத்துருவாங்க நீங்கள் சிலை எடுக்கிற டைமுக்குள்ளே. இது மிகவும் நல்லா பிரம்மாண்டமான ஒரு சிலை நம்ம பார்த்துட்ருக்கோம். அது 7 அடி உயரமுள்ள சிலை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. கண்கள் பாருங்கள் எவ்வளோ மிளிருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கையின் மீது கம்பீரமான தொடரில் அமர்ந்துள்ள விநாயகரை பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8 அடி உள்ள விநாயகர் சிலையை வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வர்ணம் பூசியிருக்காங்க அப்படின்ட்டு. இதோட மெயின் ஹைலைட்டே விநாயகரோட விழி தான். பாருங்கள், விநாயகரோட பெயிண்டிங் வந்து எவ்வளோ அற்புதமான வர்ணத்தில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு 10% பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். பாருங்கள், விநாயகரோட முகம் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா 7 அடி உயரத்தில் உள்ள சிலை பார்த்துட்ருக்கோம். இது வந்து சோபா செட்டில் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு பாம்பே ஸ்டைலில் உள்ள விநாயகர் சிலை. பாருங்கள், விநாயகரோட முகம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. பாருங்கள், மேலே அவரோட கிரீடத்தில் பாருங்கள், மயில் அந்த மாதிரி தோகையெல்லாம் வச்ச மாதிரி எவ்வளோ பிரம்மாண்டமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட 7 அடி உயரமுள்ள விநாயகர் சிலை. இதுக்கு 10% பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்துட்டுருக்குன்னா கருடன் மீது உக்காந்திருக்கிற விநாயகரை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், கருடன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. விநாயகரோட கண்கள் பாருங்கள் எவ்வளோ மிளிருது. நல்லா அருமையான ஒரு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 5 அடி உயரமுள்ள ஒரு விநாயகர் சிலை. கீழே பாருங்கள் கருடன், அதுக்கு கீழே அந்த பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் நல்லா கொடுத்துருக்காங்க. மிகவும் அற்புதமான ஒரு விநாயகர் சிலை இது. இப்போ நம்ம பார்த்துருக்க விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா அன்னப்பறவையின் மீது அமர்ந்த கோலத்தில் உள்ள விநாயகரை பார்த்துட்ருக்கோம். இதோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அன்னப்பறவையோட டிசைன் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இந்த அன்னப்பறவையின் மீது நல்ல ஒரு கம்பீரமான தோட்டத்தில் அமர்ந்துள்ள ஒரு விநாயகர் சிலையை பார்த்துட்ருக்கோம். விநாயகரோட முக அமைப்பு பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வர்ணம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நம்மளோட விநாயகர் கைவினை தொழிலகத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லி வாட்டர் கலர் பெயிண்ட் வந்து காஸ்ட்லியான பெயிண்ட் அடிக்கிறாங்க.
விநாயகரோட கண் பாருங்கள் எவ்வளோ மிளிரக்கூடிய அளவில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா 7 அடி நீளம் உள்ள ஒரு விநாயகர் சிலை. கையில் கதை வைத்திருக்காரு. அன்னப்பறவையுடன் கூடிய விநாயகர் சிலை பார்த்துட்டு இருக்கோம். இருபுறங்களிலும் அன்னப்பறவை கொடுத்துருக்காங்க. நல்லா மிளிரும் கண்களை உடைய விநாயகர் சிலை பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்குற சிலை வந்து பார்த்திங்கன்னா யானையின் மீது அமர்ந்த விநாயகரை வந்து பார்க்குறோம். யானை கீழே இருக்கிறாரு, அதுக்கு மீது வந்து கணபதி வந்து உட்காந்து இருக்கிற தோட்டத்தில் உள்ள விநாயகர் சிலையை பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. 8 அடி உயரமுடிய சிலை மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல அருமையான ஒரு வண்ணம் பாருங்கள் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்காருன்ட்டு. கீழே பாருங்கள் வெள்ளை யானையின் மீது அமர்ந்துள்ள ஒரு விநாயகர் சிலையை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கருப்பு யானையின் மீது ஒரு கம்பீரமான தோற்றத்தில் அமர்ந்துள்ள விநாயகரை பார்த்துட்ருக்கோம். யானையின் மீது நல்லா அமர்ந்துள்ள இருக்கார் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. விநாயகரோட கண்கள் பாருங்கள் மிளிரும் வர்ணத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கே அடிச்சிருக்க பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர் ரக வாட்டர் பெயிண்ட்டு. அந்த பெயிண்டிங் எல்லாமே மிளிரக்கூடிய அளவில் கொடுத்துருக்காங்க மிக பிரம்மாண்டமாக. விநாயகர் கையெழுத்தில் இது மாதிரி நிறையா சிலைகள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய சிலையை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான ஆஃபர்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது எந்த ஆஃபர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான விநாயகர் சிலையை ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் வர என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.